காயேன வாசா மனசேந்திரியைர்வா புத்தியாத்மனா வா பிரகிருதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன்னாராயணாயேதி சமர்ப்பயாமி. சர்வம் கர்ம ஓம் தத்ஸ்ரீ பிரம்மார்ப்பணமஸ்து, கிருஷ்ணார்ப்பணமஸ்து, ஏகாம்பரேஸ்வரஸ்வாமி பாதாரவிந்தார்ப்பணமஸ்து, யுகுணாதிரிக்தம் சர்வம் சுகுணமஸ்து. பக்தார்ப்பண நமஸ்காரம். இப்போ இந்த மாசாந்திர பூஜை பற்றி சொல்லிடுறேன். புதன்கிழமை. அதான் புதன்கிழமை தான். வர்ற 5ஆம் தேதி எல்லா பௌர்ணமிக்கும் நம்ம அம்பாளுக்கு அபிஷேகம் பண்றோம். கிருஷ்ணர் சத்யநாராயண இந்த பௌர்ணமி வந்து ஐப்பசி மாதம் பௌர்ணமி. எல்லா சிவாலயங்களிலும் அன்னாபிஷேகம்னு ஒரு சிறப்பான ஒரு அபிஷேகம் பண்ணுவா. அதாவது இந்த நாளில் வந்து கடல்ல வாழ் ஜந்துக்களுக்கும் சுவாமி பிரசாதம் கிடைக்கணும் இதுக்காக சுவாமிக்கு பௌர்ணமி சாயங்கால நேரத்தில் அபிஷேகம்லாம் பண்ணி திரிசதி யாத்திரை சொல்லி அன்னத்தை சாத்தி அதுக்கு அலங்காரம் பண்ணி அர்ச்சனைகள்லாம் பண்ணிட்டு அப்புறமா கடல்ல கொண்டு போய் கரைச்சிடுவா. அந்த கடல் வாழ்கிற அந்த ஜீவன்களும் சாப்பிடணுங்கிறதுக்காக. அது மாதிரி அந்த வகையில் நம்ம ஊர் மாதம் ஐப்பசி மாத பௌர்ணமிக்கு எல்லா சிவாலயங்களையும் அன்னாபிஷேகம் பண்ண நம்ம கோவில்லையும் அன்னைக்கு வந்து 4:15 மணிக்கு அபிஷேகம் ஆரம்பிச்சுட்டு எல்லா அபிஷேகம் முடிஞ்சிட்டு திரிசதி அர்ச்சனையை சொல்லி அன்னத்தை சாத்திடுவோம். அலங்காரம் பண்ணி திரிசதி அர்ச்சனை பண்ணுவோம். அதை தொடர்ந்து பௌர்ணமிக்காக அம்பாள் அபிஷேகம். அதை தொடர்ந்து 7 மணிக்கு சத்யநாராயண அலங்காரத்துக்கு வேணுகோபால சுவாமிக்கு அர்ச்சனைகள். அப்புறம் ரோகிணி 7ஆம் தேதி அன்னைக்கு மாசம் மாதம் நம்ம ரோகிணி நட்சத்திரத்துக்காக ரோகிணி நட்சத்திரம் அலங்காரம் பண்ணி அந்த பாயசத்தை சாப்பிட்டு நிறைய பேருக்கு வந்து சந்தான பிராப்தி ஏற்பட்டிருக்கு. இப்போ அடிஷனலாக சந்தான கோபாலகிருஷ்ண ஹோமம் ஒன்று வச்சுட்டு இருக்கோம். அது ரோகிணி அன்னைக்கு வச்சுட்டு இருக்கோம். அன்னைக்கு 6:15 மணிக்கு ஆரம்பிச்சு சந்தான கோபாலகிருஷ்ண ஹோமம் வழக்கம் போல சாயங்காலம் குருவாயூர் அலங்காரத்துக்கு 7 மணிக்கு சங்கல்பம் பண்ணி அர்ச்சனைகள். சங்கட சதுர்த்தி அன்னைக்கு 8ஆம் தேதி அன்னைக்கு சங்கடஹர சதுர்த்தி. ரொம்ப வழக்கம் போல நம்ம சங்கட சதுர்த்திக்கு பிள்ளையார் கணபதி ஹோமம் பண்ணுறோம். அப்புறமா இப்போ புதுசாக நம்ம கோவிலில் சாயங்கால வேளையில் ரொம்ப பிரதானமாக இங்கே இருக்கிற பிள்ளையாருக்கும் அங்கே கற்பக விநாயகருக்கும் அபிஷேகம் வச்சுருக்கோம். அபிஷேகம் பண்ணி அர்ச்சனைகள் பண்ணி பிரசாதம் கொடுக்குறோம். அதுலேயும் கலந்துக்கோங்க. அதை தொடர்ந்து நம்ம மகாபெரிவா வந்து இந்த வேதத்தை ரட்சிக்கணுங்கிறதுக்காக ஊர் நல்லா இருக்கணும்னா அந்த வேத சத்தம் ஒலிச்சா ஊர் நல்லா இருக்கும், ஊர் மக்கள் நல்லா இருப்பாங்க சொல்லி மகாபெரிவா ஆரம்பிச்சது. எல்லா பேட்டையிலையும் தான் முடிஞ்சது வருஷத்துல ஒரு 4 நாளாவது பூர்ணமா அந்த 4 வேதத்தை பாராயணம் பண்ணா அந்த ஊர் நல்லா இருக்கும், அந்த ஊர் சேர்ந்தவங்க நல்லா இருப்பாங்கிறதுக்காக ஆரம்பிச்சு நம்ம கோயிலில் ரொம்ப வருஷமா விடாம நம்ம கோயில் நடந்திருக்கு. அந்த வகையில இந்த வருஷம் அந்த வேத சம்மேளன மகோத்சவம் 8, 6, 7, 8, 9, 9, 4 நாள் டெய்லி வந்து முதல் நாள் அன்னைக்கு கலச ஸ்தாபனம் பண்ணி வேதவியாச வியாச பூஜை பண்ணிடுவா, பெரியவா படத்தை வச்சிருவா. அது முடிஞ்சு அதை தொடர்ந்து அன்னைக்கு வந்து இது கண்ணாடி போக தெரியுதுங்க. அதை டெய்லி வந்து காத்தால பூஜை பண்ணிட்டு பெரியப்பா படத்தை நம்ம கோபாலபுரத்தில் சுற்றி எடுத்துட்டு வருவோம். அதுக்கு வந்து ரிக்வேதம், சுக்ல யஜுர்வேதம், கிருஷ்ண யஜுர், சாம வேதங்கள், இந்த நாலு வேதங்களையும் அதுக்கு அதை படித்து நல்லா அத்தியனம் பண்ணவா, பூர்ணமாக அத்தியனம் பண்ணவா காத்தாலேருந்து ஆரம்பித்து 7 மணிக்கு ஆரம்பித்து 12 மணி வரைக்கும் பாராயணம் பண்ணுவா. அப்புறமா 4 மணிக்கு ஆரம்பித்து 6 மணிக்கு பாராயணம் பண்ணுவா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உபன்யாசம் இருக்குது. முதல் நாள் அன்னைக்கு கர்மாக்களோட அவசியத்தை மகா மகோபாத்திய பிரம்மஸ்ரீ மணி திராவிட் சாஸ்திரிகள்ங்கிறவா கர்மாக்கள்லாம் பண்ணால் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு, அதுக்கு அதனால என்ன பலன், எதுக்காக கர்மா பண்ணுறோம் நம்ம, கர்மா அனுஷ்டானங்கள், இந்த பிதிர்காரியங்கள், இந்த மாதிரி கர்மாக்கள் எதுக்கு பண்ணுறோங்கிறத பார்த்து உபன்யாசம் நடக்கிறது. ரெண்டாவது நாள் அன்னைக்கு கௌதம தர்ம சூத்திரத்தை பற்றி பிரம்மஸ்ரீ உமாபதி சம்ஸ்கிருத கல்லூரியில் இதுவாக இருக்கார். அவர் வந்து அன்னைக்கு உபன்யாசம் பண்ணுறார். அடுத்து வந்து 8ஆம் தேதி அன்னைக்கு ரிக்விதானங்கிறத பற்றி விஜயபானு கணவாடிகள் அவர் உபன்யாசம் பண்ணுறார். கடைசி நாள் அன்னைக்கு நம்ம பெரியவா சொன்ன மாதிரி எப்பவுமே வேத சம்மேளனத்தை பூர்த்தி பண்ணிட்டு ஆவகந்தி ஹோமம்னு ஒன்று உபனிஷத்திலிருந்து 4 வார்த்தை எடுத்து போட்டிருக்கா. அது என்ன சொல்றதுன்னா, ஒரு மனுஷனுக்கு அத்திய அவசியமான தேவை, அதாவது முதல்ல வந்து இருக்கிறதுக்கு ஒரு இடம், அப்புறமா அவனுக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு அன்னம், அப்புறமா இந்த மூணையும் கேட்கறது வேதம். பகவான்கிட்ட வேதம் வந்து இந்த மனுஷனுக்கு ரொம்ப அத்தியமா உபனிஷத்துல இருக்குது. அந்த தான் ஆவகந்தி ஹோமம் பேரு. மனுஷனுக்கு ரொம்ப அவசியமா, ஒரு மனுஷன் வாழணும்னா அவசியமா ஒரு இருக்கிறது கூட இருக்கணும், ஒரு சாப்பிட்றது ஒரு சாப்பாடு இருக்கணும், இது இருக்கணும், இதை தான் கேட்கறது. அந்த இதை சொல்லி பூஜையை இதெல்லாம் முடிச்சு வேத பாராயணம் முடிச்சுட்டு அந்த ஆவகந்தி ஹோமத்தை வருஷா வருஷம் நம்ம பண்ணி பிரசாதம் கொடுக்குறோம். அந்த வேத சம்மேளனம் பூர்த்தி ஆகுது. அதை தொடர்ந்து நம்ம கோவிலில் எப்படி சபரிமலையில் இந்த மண்டல பூஜை மகர பூஜை ஆரம்பிச்சு 60 நாளைக்கு பூஜை பண்ணுறாங்களோ அதே வழக்கமாக நம்மளும் நம்ம கோவிலில் இருக்கிற ஐயப்ப சுவாமிக்கு அந்த 17ஆம் தேதி கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி ஆரம்பிக்கிறது. அன்னைக்கு ஆரம்பிச்சு நம்ம மகர சங்கராந்தின்னு அந்த ஜோதி தெரிகிற வரைக்கும் டெய்லி ஐயப்பனுக்கு விடாம கொடுக்குறாளோ இல்லையோ, நாங்கள் அந்த உபயோகம் கொடுத்தாலும் கொடுக்காட்டியும் நாங்கள் ஐயப்பனுக்கு அபிஷேகம் பண்ணி சகஸ்ரநாம மந்திரம் பண்ணி பிரசாதம் நைவேத்தியம் பண்ணிடுறோம். மகர ஜோதி அன்னைக்கு அங்கே ஜோதி தெரிகிற போது சாயங்காலம் எல்லா விதமான திரவியங்கள்லையும் அபிஷேகம் பண்ணி விசேஷமாக அலங்காரம் பண்ணி 108 விளக்கு வச்சு படியில 18 படியிலையும் விளக்கு ஏற்றி சரணகோஷங்கள்லாம் சொல்லி அந்த ஐயப்பன் பூஜையை திருப்தி பண்ணுறோம், அதை பூர்த்தி பண்ணுறோம். அதனால் மற்ற விஷயங்களை நம்ம அப்பப்போ தெரிவிக்கிறோம். அதனால் இப்போதைக்கு இந்த அவசியமாக இந்த வேத சம்மேளனத்திலையும் இந்த மாசாந்திர இதுகளையும் கலந்துட்டு நீங்கள்லாம் பகவான் அனுகிரகத்தை அடைஞ்சு சௌக்கியமாக இருக்கணும்னு நிர்வாக சார்பிலையும் சுவாமி தரப்புலையும் கேட்டுக்கிறோம்.
வீட்டில் கொடுத்துட்டுமா, இங்கேயே கொடுத்துட்டுமா? இங்கே தானே கொடுத்துருக்குமா, நான் வீட்டில் கொடுத்துட்றேன். ஆ.